இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த மாதத்துடைய கடைசி நாளும் கூட 28ஆம் தேதி. வாய்ப்பு கிடைப்பினும் இன்று ஆலயத்திற்கு செல்வோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், நற்கருணை ஆசீர்வாதத்தை பெறுவோம். பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் ஆண்டவர் திருமணத்தை பற்றி தெள்ளந்தெளிவாக பேசுகிறார். கணவன் மனைவி ஓர் உடலாய் இருப்பார்களாக, ஓர் உயிராய் ஓர் உடலாய் இருக்க வேண்டும். தாய் தந்தையை விட்டு பிரிந்து வாழ வேண்டும். அதுவும் நான் இணைத்ததை மனிதன் ஒருபோதும் பிரிக்க கூடாது என்பதே இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் திருமணத்தின் பிரமாணிக்கத்தையும் திருமணத்தின் புனிதத்தையும் ஆண்டவர் தெளிவாக எடுத்துரைக்கின்றார். ஒரு முறை ஒரு கணவன் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு சென்றார்களாம். அப்போது டாக்டர் கூறினார் மனைவியை பார்த்து, அம்மா நீ தனியாக வாரும், உம்மை நான் பரிசோதிக்க வேண்டும் என்று சொன்னார். அவர் தயக்கத்தோடு நின்று கொண்டிருந்தார். அம்மனைவி கூறினாராம், டாக்டர், அதோ என்னுடைய கணவரோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நர்ஸையும் உள்ள வர சொல்லுங்க என்று. அப்போது டாக்டர் கேட்டாராம், ஏமா என் மேல நம்பிக்கை இல்லையா என்று. டாக்டர், உங்க மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் கணவர் மேலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை, என் கணவர் அந்த நர்ஸோட பேசிக்கிட்டு இருக்காரு என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் திருமணத்துக்கு புறம்பாக நடக்கக்கூடிய எத்தனையோ உறவுகள் இன்றைக்கு திருமணத்தை ஒரு புனிதமாக ஒரு பிரமாணிக்கமாக கடைபிடிக்காத ஒரு சூழ்நிலையை இன்று லிவிங் டுகெதர் என்று சொல்கிறார்களே, உனக்கு பிடிக்கிறது எனக்கு பிடிக்கிறது, வாழ்வோம், பிடிக்கவில்லை என்றால் பிரிந்து செல்வோம் என்ற ஒரு மோசமான ஒரு ஆபத்தான கலாச்சாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில திருமணம் ஒரு புனிதமானது, பிரமாணிக்கமானது. அந்த திருமண வாழ்வு என்பது சிக்கலும் பிரச்சனையும் அறியாமையும் புரியாமையும் அதுல ஒரு சில சண்டையும் சச்சரவும் இருக்கத்தான் செய்யும். இருந்த போதிலும் நான் இணைத்திருக்கின்றேன். திருமணம் என்பது கணவனையும் மனைவியையும் நான் இணைத்திருக்கின்றேன். மனிதன் ஒருபோதும் பிரிக்க கூடாது. நான் அவர்கள் கணவன் மனைவியாக வாழ வேண்டும் என்று இணைத்திருக்கின்றனே தவிர எந்த ஒரு மனித சக்தியும் பிரிக்க கூடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, என்று நிறைய சூழ்நிலைகள்ல 5 ஆண்டுகள், 4 ஆண்டுகள், 3 ஆண்டுகள் காதலித்து திருமணம் செய்கின்றார்கள். ஆனால் அந்த திருமணங்கள் கூட பிரிந்து செல்லக்கூடிய ஒரு பெரிய அவல நிலை. காதலிக்கின்ற போது இருக்கக்கூடிய அன்பும் நேர்மையும் அல்லது அந்த பாசமும் அந்த உணர்வும் ஏன் திருமணத்துக்கு பிறகு வருவதில்லை? பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்றாட செய்தித்தாளில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், கள்ள காதல், பிரமாணிக்கமாக வாழ்வதில்லை. கணவன் அல்லது மனைவி பிரமாணிக்கமாக, அல்லது பிள்ளைகள் அல்லது பெற்றோர் அந்த பிரமாணிக்கமான வாழ்வு வாழ்வதில்லை என்பதை குறிக்கின்றது. நிறைய நேரங்களில் திருமண திருவருட்சாதனத்தின் போது நான் பார்த்தது, இந்த இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன் என்ற அந்த வார்த்தையை ஏதோ மாப்பிள்ளையோ பெண்ணோ படிக்கின்ற போது சொல்கின்ற போது அந்த பிரமாணிக்கம் என்கின்ற அந்த வார்த்தை நிறைய நபர்களுடைய ஏதோ வாயில் வருவதில்லை. பிர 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 என்று சொல்வது அல்லது வேறு மாதிரியான உச்சரிப்பது, இதை நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் நிச்சயம் தெரியும். ஒருவேளை உங்கள் திருமணத்தில் கூட எப்படி நீங்கள் உச்சரித்தீர்கள் என்று உங்களுக்கு தான் தெரியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமணம் என்பது இறைவனால் நிச்சயிக்கப்பட்டது, புனிதமான உறவு. கடைசி வரையில் அன்பு நிறைந்த கணவன் மனைவியாக வாழ வேண்டும். அதுதான் கிறிஸ்துவத்தின் உச்சகட்ட மதிப்பீடு. இங்கு ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்ற கோட்பாடு மட்டும்தான். ஆகையால் தான் ஆண்டவர் கூறுகிறார், இதோ கணவனை விட்டு மனைவியை விட்டு பிரிந்து சென்று வேறொரு நபரோடு குடும்பம் நடத்துபவர் அவர் விபச்சாரம் செய்கிறார் என்று கூறினார். இந்த அருமையான இனிமையான நாளில், இந்த மாதத்துடைய கடைசி நாளில் நினைத்து பார்ப்போம். என்னுடைய வாழ்வு, இந்த திருமண வாழ்வு இனிமையாக இருக்கின்றதா? இந்த உறவு இனிமையான உறவாக அந்த அன்பு பண்பு பாசத்தோடு அந்த பிரமாணிக்கத்தோடு இருக்கின்றதா என்றால் அது ஒவ்வொருவரும் தான் பதில் சொல்ல முடியும். உங்கள் ஒவ்வொருவருடைய திருமண வார்த்தை பாட்டை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான, நினைத்து பாருங்கள், பிளாஷ்பேக்கை போய் பாருங்கள். என்னுடைய திருமண நாளின் போது என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய மதிப்பீடுகள், என்னுடைய உயர்ந்த எண்ணம், அல்லது என்னுடைய கற்பனை, என்னுடைய சின்ன சின்ன ஆசைகள், அல்லது என்னுடைய கனவு, அல்லது என்னுடைய ஒரு பெரிய தேடல் எவ்வாறாக இருந்தது? நான் எந்த அளவிற்கு என்னுடைய கணவனை நேசித்தேன், என் மனைவியை நேசித்தேன் என்று எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? அதே அன்பு, அதே பாசம், அந்த புனிதத்தின் அடிப்படையில் இருக்கின்றேனா என்று சிந்தித்து பார்ப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, எனக்கு தெரிந்த ஒரு அருமையான குடும்பம், 63 ஆண்டுகள் திருமண வாழ்வில் வாழ்ந்த கணவன் மனைவி கடைசி வரையில் ஒருவர் ஒருவரை ஒருவர் மதித்து ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் வாழ்ந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு அவர்கள் கடைசி வரையில ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமான வாழ்வு வாழ்ந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் அந்த பிரமாணிக்கம் எங்கே சென்றது? அந்த புனிதத்துவம் எங்கே சென்றது? இவையெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. அன்று தேவன் முதல் ஆதாம் ஏவாளுடைய திருமணத்தை ஆசீர்வதித்தார். பழைய ஏற்பாட்டில். புதிய ஏற்பாட்டில் கானாவூர் திருமணத்தை அன்னை மரியாளும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் உடனிருந்து ஆசீர்வதித்தார்கள். அதுதான் ஆண்டவர் செய்த முதல் அற்புதம், கானாவூர் திருமணம். குடும்பத்தில் இருந்துதான் திருச்சபை பிறக்கின்றது. குடும்பத்திலிருந்துதான் எத்தனையோ திருப்பணியாளர்கள் உருவாகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரி, அப்படி என்றால் இந்த புனிதமான திருமண வாழ்வு கடைசி வரையில் நிலைத்திருக்க வேண்டும். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எப்படியும் வாழலாம் என்ற சூழ்நிலை இன்றைக்கு பிள்ளைகளெல்லாம் ஏதோ உனக்கா எனக்கா இருவருக்கும் பிடித்திருந்தால் வாழ்வோம் என்று லிவிங் டுகெதர் என்ற கலாச்சாரம் சீரழித்துக் கொண்டிருக்கின்றது. உடைக்கக்கூடாது அப்பா. திருமணம் என்பது வெட்டிங் அல்ல, வெல்டிங். யாராலையும் பிரிக்க முடியாத சூழ்நிலையில இதை ஆசீர்வதித்து கணவன் மனைவியாக பல்லாண்டுகள் வாழ வேண்டும். ஏதோ மக்கள் பேற்றினை தாரும். அந்த பிள்ளையுடைய பிள்ளைகளை காணக்கூடிய முதிர்ந்த வயதிலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமாக அந்த புனித அன்பிலே வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வல்லமையும் பிரிந்த குடும்பங்களை நீர் ஒன்று சேர்த்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி, விட்டு கொடுத்து சமாதானத்தோடு நிறைவோடு முழுமையான ஒரு நிறைவோடு வாழக்கூடிய வல்லமை பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி இந்த மாதம் முழுவதும், இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் நீர் ஆசீர்வதித்த கிருபையை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து எங்களை, என் குடும்பத்தாரையும் என் கணவன் மனைவியையும் ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.